வணக்கம் உறவுகளே, கே ஏ jaffna arrow என்ற யூடியூப் சேனல் ஊடாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உறவுகளே, நான் இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் உள்ள கல்வியன்காடு என்ற ஊரில் நிற்கின்றேன். இங்கே உங்களுக்காக இந்த ஊரை பற்றி பல தகவல்கள் காத்திருக்கிறது. அதாவது இந்த ஊருக்கு கல்வியன்காடு என்று ஏன் பெயர் வந்தது, அதைவிட செங்குந்தர் என்ற இனத்தவர்கள் தான் இங்கு வாழ்கின்றார்கள். ஆரம்பத்தில் கூட அவர்கள்தான் மூதாதையர்களாக வாழ்ந்தார்கள். இதைவிட செங்குந்தர் என்று சொல்லப்படுகின்ற அந்த கைக்கோழர் என்று கூட சொல்வார்கள் இவர்களை. அதைவிட சிறப்பாக சங்கிலி மன்னன் தனது நண்பனுக்காக ஒரு இந்து கோயில் கட்டியிருக்கின்றார். அந்த இந்து கோயிலின் சிறப்பு பற்றியும், இதைவிட இந்த மக்களின் ஆரம்ப கால தொழில் என்னவாக இருந்தது, இப்பொழுது அவர்கள் என்ன செய்கின்றார்கள், இதைவிட சட்டநாதர் ஆலயத்தின் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலேயே சிறப்பாக அமைந்திருக்கின்ற அந்த சட்டநாதர் ஆலயம், அந்த ஆலயத்தின் சிறப்பு, இதைவிட நெசவு தொழில் ஏன் யாழ்ப்பாணத்தில் இல்லாமல் போனது, ஆரம்பத்திலே இந்த கல்வியங்காட்டில் கூட நெசவு தொழில் இருந்தது, அந்த அந்த நெசவு தொழில் கூட ஏன் இல்லாமல் போனது, இதைவிட ஆண்டுதோறும் நல்லூரானுக்கு நல்லூர் கோயிலுக்கு கொடிச்சீலை கல்வியங்காட்டைச் சேர்ந்த மக்களே வழங்குகின்றார்கள், அதற்கான காரணம் என்ன என்பது போன்ற பல தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்வோம். வாருங்கள் உறவுகளே, இந்த கல்வியன்காடு என்ற ஊரை சுற்றி ஒரு தடவை பார்ப்போம். யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேச செயலகத்தின் கீழ் உள்ள ஒரு ஊர் தான் இந்த கல்வியன்காடு. கிட்டத்தட்ட பதினேழாம் நூற்றாண்டுக்கு முன் இருந்த யாழ்ப்பாண ராஜ்யத்தின் தலைநகரமான நல்லூர் நகரின் பெரும் பகுதியாகத்தான் இந்த ஊர் இருந்தது அந்த காலத்தில். இதன் எல்லைகளாக கிழக்கே பார்த்தீங்கன்னா கட்டப்பிராய் இருக்கிறது, வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா இருவால கோப்பா என்ற கிராமங்கள் இருக்கின்றது. தென்மேற்கு எல்லையாக நல்லூர் இருக்கின்றது, மேற்கு எல்லையாக திருநெல்வேலி இருக்கின்றது இந்த ஊரை சுற்றி. இதன் நிலப்பரப்பு கிட்டத்தட்ட எழுநூறு ஏக்கர் இருக்கும் என சொல்கின்றார்கள். இப்பொழுது கொஞ்சம் விரிந்து காணப்படுகிறது. ஆரம்பத்தில் இங்கு கூட நெசவு தொழில்தான் பிரதான தொழிலாக இருந்தது. இப்பொழுதும் சில இடங்களிலே அந்த நெசவு தொழில் செய்யப்படுகிறது. ஆனாலும் விவசாயமும் இவர்களுடைய தொழிலாக இருக்கின்றது. இதை விட கால்நடை வளர்ப்பு கூட இங்கே நடைபெறுகிறது. இதை விட அரச தொழில், தனியார் தொழில், கூலி தொழில் என்று பல தொழில்கள் கூட இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இந்த ஊருக்கு கல்வியன்காடு என்று ஏன் பெயர் வந்தது என்றால் பல காரணங்கள் சொல்கிறார்கள். அதாவது சிறு சிறு காடுகள் அந்த காலத்திலே இருந்தது, அதிலே கள்ளிச்செடிகள் அதிகமாக இருந்ததன் காரணமாக கல்வியன்காடு என்று பெயர் வந்ததாகவும் சொல்கிறார்கள். இன்னொரு சாரார் இதை வேறு விதமாக சொல்கின்றார்கள். எப்படி என்றால், அதாவது வட இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் வைத்த பெயர்தான் இந்த கல்வியன்காடு என்று கூட சொல்லப்படுகிறது. சரி, இங்குள்ள மக்களை பற்றி சொல்ல வேண்டும். அதாவது செங்குந்தர் என்று கூட சொல்வார்கள் இவர்களை, அதாவது கைக்கோளர் என்று கூட சொல்வார்கள். கைத்தோழர் என்ற பெயர்தான் பிற்பாடு கைக்குளர் என்று மருவியதாகவும் ஒரு வரலாறு இருக்கின்றது. இவர்களுடைய ஆரம்பகால தொழில் நெசவு தொழிலாகத்தான் இருந்தது. பிரதானமான தொழில் நெசவு தொழிலாகத்தான் இருந்தது. காலப்போக்கிலே இறக்குமதிகள் அதிகரித்ததன் காரணமாக, புடவைகளின் இறக்குமதிகள் இலங்கையிலே அதிகரித்ததன் காரணமாக இந்த நெசவு தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு இப்பொழுது அருகியே காணப்படுகின்றது. கல்வியங்காட்டைச் சேர்ந்தவர்கள்தான் இன்றும் வரலாற்று புகழ்பெற்ற அந்த நல்லூர் கோயிலுக்கு கொடிச்சீலை இன்றும் கொடுத்து வருகிறார்கள் இவர்கள்தான். நல்லூர் கோயிலில் இருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க அந்த செங்குந்தர் வீதி என்று சொல்லப்படுகிற அந்த வீதிக்கு அந்த வாத்தியங்கள் செல்ல அங்கிருந்து அவர்கள் கொடிச்சீலை வழங்குவார்கள். இது ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு. இவர்களை இன்னும் ஒரு சாரார் சொல்கிறார்கள். அதாவது வரலாற்று ரீதியாக முருகப்பெருமானின் சகோதரர்களாகவும் படை வீரர்களாகவும் நவ வீரர்களுடைய வம்சாவளியினர் என்றும் கல்வியங்காடிலே வாழ்கின்ற அந்த செங்குந்தர் இனத்தவர்களை சொல்கின்றார்கள். இந்த கல்வியங்காட்டை சொல்லும் பொழுது ஆலயங்களாக பல ஆலயங்கள் இருக்கிறது. அதாவது கல்வியன்காடு முக்குனி பிள்ளையார் கோயில் இருக்கின்றது, இளங்கநாயகி அம்மன் ஆலயம் இருக்கின்றது, வீரபத்திரர் ஆலயம், கலட்டி பிள்ளையார் ஆலயம் இருக்கிறது, சந்திரசேகர பிள்ளையார் கோயில் இருக்கிறது, பேச்சியம்மன் கோயில் இருக்கிறது, சட்டநாதர் சிவன் கோயில் இருக்கின்றது.
இங்கே சட்டநாதர் ஆலயத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும். அதாவது நல்லூர் பகுதியிலே யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதி அண்டி இந்த கோயில் இருக்கின்றது. சட்டநாதர் என்னும் ஒரு சித்தரின் சமாதியுடன் தொடர்புடையதாகவும் இந்த கோயிலை சொல்கிறார்கள். இவர்தான் பாம்பாட்டி சித்தரின் குருவாவர். ஆரிய சக்கரவர்த்தி நல்லூர் நகரை அமைத்த போது அதற்கு காவலாக அதன் வட திசையில் சட்டநாதர் கோயிலை அமைத்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இன்னொரு கருத்து, சட்டை முனி என்ற ஒரு முனிவர் இருந்திருக்கிறார். அவருடன் தொடர்புடைய இந்த தலம் சட்டைநாத ஈஸ்வரர் என்றிருந்தது. பின்பு மருவி சட்டநாதர் கோயிலாக மாறியதாகவும் ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி அறுநூற்றி இருபதாம் ஆண்டு போர்த்துகீசர் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிய போது எல்லா இந்து கோயில்களையும் தான் இடித்தார்கள். இடித்து இங்கிருந்து கொண்டு போன கற்களை வைத்தும் கோட்டை கட்டப்பட்டதாக நான் பல காணொளியிலே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அப்பொழுது இந்த சட்டநாதர் கோயில் இடிக்கப்பட்டது. பின்பு இந்த சட்டநாதர் கோயிலுடைய சிலைகள் பல கேணிகளிலே மறைத்து வைக்கப்பட்டு பின் கொண்டு வந்து இங்கே கட்டப்பட்டதாக வரலாறு இருக்கின்றது. இந்த நல்லூருக்கு கொடிச்சீலை கொண்டு போகும் அந்த நிகழ்வை பற்றி சொல்லும் பொழுது இன்னும் ஒன்றை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த வேண்டும். கொடிச்சீலையானது வேறு வேறு கோயில்களிலே மிகவும் புனிதமாக தாம்பாளத்தில் வைத்து உபயோகாரர்களால் தலையில் சுமந்து கொண்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க கோவிலை தான் சென்றடையும். ஆனால் நல்லூர் கந்தசாமி கோவிலுக்கு கொடுக்கும் கொடிச்சீலை இப்படி சர்வசாதாரணமாக கொண்டு செல்லப்படுவதில்லை. இந்த கொடிச்சீலையை கொடுக்கும் செங்குந்தர் மரபினர், அதாவது உங்களுக்கு தெரியும் கல்வியங்காடில் இருக்கின்ற அந்த செங்குந்தர் மரபினர் தம்மால் செய்யப்பட்ட ஒரு சிறு தேரில் கொடிச்சீலையை ஏற்றி கொடியேறும் நாளுக்கு முதல் நாள் காலை மங்கள வாத்தியங்கள் முழங்க தேர்லை வைத்து இழுத்து கொண்டு போகும் அந்த நிகழ்வானது மிகவும் வரலாற்று பெருமைமிக்க நிகழ்வு. கோயிலின் வாயில்புறத்தை தேர் வந்தடைந்ததும் தேரிலிருந்து கொடிச்சீலையை உபயோகாரராகிய செங்குந்த பெருமக்கள் தலையிலே சுமந்து சென்று கோயில் பிரதம குருக்களிடம் கையளிப்பார். இந்த கொடிச்சீலையை எடுத்து வரும் தேர் கூட கொற்றலடி வைரவர் கோயிலுக்கு அண்மையில் உள்ள வேல்மடம் முருகன் ஆலயத்திலிருந்து வருடா வருடம் தேர்ச்சியிலேயே ஏற்றி கொண்டு வரும் நிகழ்வு நடைபெறும்.
செங்குந்தர் இனத்தவர்களை பற்றி சொல்லும் பொழுது இன்னும் ஒன்று சொல்ல வேண்டும். யாழ்ப்பாணத்திலே பல இடங்களிலே இந்த செங்குந்தர் இனத்தவர்கள் வாழ்கிறார்கள். அதாவது கல்வியங்காடிலே வாழ்கிறார்கள், கரவெட்டியிலே இருக்கின்றார்கள், இதை விட வன்னியில் கூட முள்ளியவளையிலே இருக்கின்றார்கள். இதை விட திருகோணமலை, மட்டக்களப்பு, வவுனியா போன்ற பல மாவட்டங்களிலே இருக்கின்றார்கள். இதை விட தென்னிந்தியாவிலும் இவர்கள் இருக்கின்றார்கள். இதை விட இன்னும் ஒன்று உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும். அதாவது இந்தியாவிலிருந்து செங்குந்த பரம்பரையினருக்கு பருத்தி நூல் இறக்கியபடியால் தான் யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு தெரியும் பருத்தித்துறை, அந்த பருத்தித்துறை என்ற பெயர் கூட இதன் காரணமாகத்தான் வந்தது என்று சொல்கின்றார்கள். இதே போல பருத்தித்துறையின் கற்கோளம் என்ற இடத்தில் இந்தியாவிலிருந்து கைக்கோளர் வந்து குடியேறியதால் அதற்கு கற்கோளம் என்ற பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்தியாவிலிருந்து ஏழு வத்தைகளில், அதாவது ஏழு தோணிகளிலே வந்த மக்கள் குடியேறிய இடமே திருநெல்வேலியில் உள்ள, நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், எழுபத்தி என்ற ஒரு ஊர் இருக்கின்றது. அந்த ஊருக்கு கூட இதன் காரணமாகத்தான் அந்த பெயர் வந்ததாகவும் சொல்கின்றார்கள். ஏழு தோணியில் வந்து இறங்கியபடியால் வந்து இறங்கிய மக்கள் வாழ்ந்த இடம், அதனால் எழுபத்தை என்ற பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்தியாவிலிருந்து வள்ளத்திலே கற்கள் பருத்தித்துறை இறங்குதுறைக்கு கொண்டு வரப்பட்ட போது அந்த கற்களை செங்குந்த மக்கள் தொடர்ச்சியாக நின்று கைகளால் கற்களை மாறி மாறி கடத்தியதன் காரணமாக கடத்தியே கரவெட்டி கிழக்கில் உள்ள யாக்கர விநாயகர் ஆலயத்தை கட்டி முடித்தார்கள் என்று ஒரு வரலாறு இருக்கின்றது. நல்லூர் முருகன் ஆலயத்தை விட வடமராட்சி வல்லிபுர ஆழ்வார் கோயில், வயல்வெளி கந்தசாமி கோயில், ஒட்டு சுட்டான் சிவன் கோயில், ஜாக்கர பிள்ளையார் கோயில், நல்லூர் சட்டநாதர் சிவன் கோயில், பருத்தித்துறை பசுபதீஸ்வரர் கோயில், கரவெட்டி நுணாவில் பிள்ளையார் கோயில், மாமங்கீஸ்வரர் கோயில், எல்லாவற்றுக்கும் இந்த பரம்பரையினரை, அதாவது செங்குந்த பரம்பரையினரை கொடிச்சியிலேயும் வழங்கி வருகிறார்கள். இதே போல உங்களுக்கு இன்னும் ஒன்றை நான் சிறப்பாக சொல்ல வேண்டும். யாழ்ப்பாணம் நல்லூரிலே அமைந்திருக்கிற ஒரு இந்து கோயிலை பற்றி, அதாவது யாழ்ப்பாணத்தின் நல்லூர் ராசானி பகுதியிலே உள்ள சட்டநாதர் கோயிலை பார்த்தீங்கன்னா தெரியும். அதற்கு பின்பக்கம் அமைந்திருக்கின்ற பூதராயர் கோயில் தான் அபூர்வ வரலாற்று பின்னணியை கொண்ட கோயில். சட்டநாதர் வீதியால் சென்று அரச வீதிக்கு எதிராக உள்ள மணல் தெருவின் ஊடாக திரும்பினால் ஒரு ஒரு குளம் வரும். அந்த குளத்துக்கு அண்மையாகத்தான் இந்த கோயில் அமைந்திருக்கிறது. அதாவது இலங்கையிலே பல மன்னர்கள் ஆண்டார்கள். அதிலே சிங்கள மன்னர்களும் இருந்திருக்கின்றார்கள். போர்த்துகேயிடமிருந்து தப்பி கோட்டை ராஜ்யத்தின் சொத்துக்களோடு நல்லூர் ராஜ்யத்தை ஆண்ட சங்கிலி மன்னரிடம் அந்த மன்னர் வந்து சேர்கிறார். அவருடைய பேர் வீதிய பண்டார. சங்கிலி மன்னனும் போர்த்துகேயரை எதிர்த்து வந்தமையால் வீதிய பண்டாரக்கும் சங்கிலி மன்னனுக்கும் இடையில் மிகுந்த ஒரு நட்பு ஏற்பட்டது அந்த காலத்தில். இந்த கட்டத்திலே தான் எதிர்பாராத விதமாக நல்லூரிலே வெடி விபத்தொன்றில் வீதிய பண்டார சாகிறார். தன்னை நாடி தன்னை நம்பி வந்த தன் நண்பனுக்காக அந்த இழப்பை தாங்கிக் கொள்ளாத சங்கிலி மன்னன் வேதனை அடைந்து தன் நண்பன் வீதிய பண்டாரவின் நினைவாக கட்டப்பட்ட ஒரு கோயில் தான் இந்த பூதவராயர் கோயில் என்று சொல்லுகின்றார்கள். கோயிலின் அருகில தீர்த்த குளம் இருக்கின்றது. அதையும் சங்கிலி மன்னன் தான் வெட்டி வைத்தவர். இதன் காரணமாக இந்த கோயிலை சங்கிலி மன்னன் காலத்தில் இருந்த தமிழ் சிங்கள நட்பின் சின்னம் என்று கூட இப்பொழுது சொல்லப்படுகிறது. பல வரலாற்று நூல்களிலும் இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நல்லதுறவுகளை இதுவரை கல்வியன்காடு என்ற கிராமத்தை பற்றியும் இந்து கோயில்களை பற்றியும் பார்த்தோம். மீண்டும் ஒரு காணொலியினூடே உங்களை சந்திக்கும் வரை இப்பொழுது விடைபெறுகிறேன். நீங்கள் புதிதாக எமது கே ஏ jaffna arrow என்ற யூடியூப் சேனலுக்கு வருவராக இருந்தால் எமது கே ஏ jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்து விடாதீர்கள். உங்களுடைய அன்பார்ந்த கருத்துக்களையும் எங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.